Kerala lottery bumper channel ஓகேங்களா? பம்பர் சேனல் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சைபர் ஒம்பது எட்டு இருபத்தி நாலுக்கு தான் நாம் இப்போ கெஸிங் பார்க்க போகிறோம். Welcome back to Kerala lottery bumper channel ஓகேங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஓகேங்களா? சரி ஓகே, நாம் என்றைக்கு பார்க்க போகிறோன்னா நிர்மல் ஓகேங்களா? நிர்மல் கம்பெனிக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஓகேங்களா? இதுக்கு தான் நம்ம வந்து கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். So welcome back to Kerala lottery bumper ஓகேங்களா? சரி, நேற்று நம்ம என்ன கொடுத்துருந்தோம், அதில் என்ன கெஸ்ஸிங் வந்தது, ஸோ இன்றைக்கி என்ன கொடுக்க போகிறோம், அதில் என்ன கெஸ்ஸிங் வரப்போகுது, எல்லாமே நம்ம வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து நீங்கள் இன்றைக்கி தான் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் ஒன்று ஷேர் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் பேசுகிறது நான் பேசுகிறது புரியும், நான் என்ன சொல்ல வரேன், என்ன கெஸ்ஸிங் நம்ம எடுத்திருக்கோம், சரி நேற்று என்ன கொடுத்தோம், அதில் என்ன வின்னிங் வந்துச்சா வரலையா, நம்ம கொடுத்ததுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம் ஓகேங்களா? ஸோ எட்டாந்தேதி நம்ம கொடுத்தது என்ன கெஸ்ஸிங் வந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம் ஓகேங்களா? ஸோ நம்ம கொடுத்தது சைபர் மூ முப்பத்தி எட்டுக்கு அப்புறம் நாம் கொடுத்தது ஒரே ஒரு கெஸ்ஸிங் தான் கொடுத்தோம். ஐம்பத்தி ஒம்பது கொடுத்தோம், தொண்ணூத்தஞ்சு கொடுத்தோம், தொண்ணூத்தொம்பது சைபர் ஒம்பது கொடுத்தோம். எதுவுமே வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா தொண்ணூத்தஞ்சு முன்னாடி வந்துடுச்சு. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணோம், நெக்ஸ்ட் டே கெஸ்ஸிங்க்கு நம்ம போக போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் டே நிர்மல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒன்பதாம் தேதி ஓகேங்களா? ஸோ KL புக் புக் பண்ணுற நண்பர்கள் தொண்ணூத்தொன்று ஐம்பது எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு பன்னெண்டு ஓகேங்களா? இந்த நம்பருக்கு KL புக்கிங் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு நண்பர். ஸோ இவர்கிட்ட மட்டும் தாராளமாக நம்பி பண்ணுங்கள் ஓகேங்களா? ஸோ நல்லது ஒரு நண்பர் ஓகேங்களா? சரி ஓகே, உடனுக்குடன் வின்னிங் அமௌண்ட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த ஒன்பதாம் தேதி மட்டும் இதை மட்டும் பாருங்கள், கரெக்டாக நோட் பண்ணுங்கள். எட்நூற்றி இருபத்தி ஒம்பது அடித்து அடுத்த வருஷம் இரநூத்தி எண்பத்தி ஆறு ஓகேங்களா? இது எட்நூற்றி இருபத்தொம்போது அடித்து எட்நூற்றி இரநூத்தி எண்பத்தாறு. நெக்ஸ்ட்டு அடுத்த மாதம் அடுத்த வருஷம் முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது அடித்து உடனே நானூற்றி முப்பத்தஞ்சு அடிச்சிருக்காங்க ஓகேங்களா? ஸோ இங்கே முப்பத்தஞ்சு இங்கே முப்பத்தஞ்சு ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நானூற்றி முப்பத்தஞ்சு அடித்த உடனே அப்படியே ஐநூற்றி முப்பத்தஞ்சு அடுத்த வருஷம். ஸோ இது அப்படியே டேரெக்டாக ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு மூணுமே அப்படியே ரெண்டுமே வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஏழ்நூற்றி எண்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஏழு. ஸோ இதுவும் அப்படியே பாக்ஸே வின்னு, ஓகேங்களா? இதுவும் பாக்ஸ் வின்னு. ஸோ அடுத்தது இரநூறு. ஸோ இரநூறு அடிச்சிருக்காங்க. ஜீரோ ஜீரோ ரெண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வரல அப்படின்னா சைபர் இருபத்தி ஒன்று அடித்ததுக்கு இருபத்தி ஆறு அடிக்கணும், சைபர் இருபத்தாறு. ஸோ நம்ம கொடுக்குறது ஏசி பிசி ஏபி ஆல் போர்டு எல்லாத்துலேயுமே இந்த நம்பர் ஒன்றை மட்டும் ஃபிட் பண்ணிக்கிங்க. சைபர் இருபத்தி ஆறு, ஓகேங்களா? சைபர் இருபத்தி ஆறு, ஓகேங்களா? மீண்டும் நல்லது ஒரு கெஸ்ஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.